வணக்கம்
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்று ஒரு தகவல் தென்கச்சி கோ சுவாமிநாதனின் சிரிக்க சிந்திக்க. இன்றைக்கு தலைப்பு தீவிர குருபக்தி.
தீவிர குருபக்தி. ஓகே.
அது இல்லாமல் அற்று போகுது எங்களுக்கு என்ன.
ம்
ஒரு நாள் ஒரு அப்பா தன் பிள்ளையை அழைத்து கொண்டு என்னிடம் வந்தார்.
ம்
என்னட்டையில் அவர் கொஞ்சம் சுவாமிநாதன் சொல்கிறார், சார் இவன் சரியாக படிக்கிறான் இல்லை, பெரியவர்களை மதிக்கிறான் இல்லை, நீங்கள் கொஞ்ச நாள் இவனுக்கு குருவாக இருந்து நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுங்கள் என்றார்.
ம் ம் ம்
பெரியவர்களையே மதிக்காதவன் எப்படி என்னை மதிப்பான்? இது வாய்ச்சினாங்களே இல்லை தானே
ம் <laughs> இல்லை
என்று யோசித்து பார்த்துவிட்டு வேண்டாம், என்னை விட்டு என்னை விட்டு விடுங்கள் என்றேன். அவர் விடமாட்டேன் என்று விட்டார்.
ம்
இல்லை என்றால் அவரே சிஷ்யனாகி விடுவார் போல இருந்தது.
ம்
வேறு வழி இல்லாமல் அந்த பையனையே என்னுடைய சீடனாக ஏற்றுக்கொண்டேன். சரி என்னடா வாடா பாப்போம் என்று.
ம் ம்
குருபக்தி என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லிக் கொடுத்தேன் அவனுக்கு.
ம்
சதமகர் என்று ஒரு குரு இருந்தார்.
ம் ம்
அவருக்கு ஒரு சீடன், பெயர் துளசி சைந்தரியன்.
ஆ
சரியோ, நஷ்டிக பிரம்மச்சாரி.
ம்
தன்னுடைய குருவுக்கு எந்த நேரத்தில் என்ன தேவைப்படும் என்பதை புரிந்து சேவை செய்கிறவர்.
ம்
ஆனால் இவன் மீது மற்ற சீடர்களுக்கு பொறாமை வந்துவிட்டது. இவன் மட்டும் இப்படி இருக்கிறானே என்று உடனே குருவிடம் போய் கோல் மூட்டினார்கள்.
ம்
அவன் சரியில்லை என்றான். அப்படித்தான் எங்களே ஆக்கலாம்.
ம்
ஒருதன் பெரியாளோட நல்லா இருந்தால் அவனை எங்கே விழுத்தினான்னு பார்க்குறது என்ன, அவனை போய் அந்த எங்கண்ட பாசைனா போட்டு கொடுக்குறது போட்டு கொடுக்குற போட்டு கொடுக்குற வியாதி கனவே இருக்குது நெஞ்சே இருக்குது.
போட்டு கொடுக்குறது வருத்தம்
வருத்தம், அது ஒரு வருத்தம், இருக்கக்கூடாது வருத்தம் என்ன.
ம் ம்
இருந்தாலும் இது எல்லாம் அந்த குரு நம்பவில்லை. அவருக்கு தெரியும் தானே அவற்றை சீடனை பற்றி, அவருக்கு தெரியும் யார் யார் எப்படி என்பது.
ம்
துளசி சைந்தன்யனின் பெருமையை மற்ற சீடர்களுக்கு உணர்த்த நினைத்தார். அதற்கு ஒரு பலி செய்தார். இவனுக்கு ஒரு செய்தி காட்டணும் உங்களுக்கு ரெண்டு ஒன்று யோசித்தார். ஒரு நாள் சீடர்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு ஒரு காட்டு வழியாக போய் கொண்டிருந்தார்.
ம்
அங்கே ஒரு பெரிய மலையருவி கொ கொட்டி கொண்டிருந்தது.
ம்
தண்ணி ஓடுது. ஒரு சீடர் குரு சீடர்கள் பக்கம் திரும்பினார்கள். சீடர் பக்கம் திரும்பி ஓடு, இந்த மலை மேலிருந்து அந்த படுபாதாளத்திலே குதிப்பதற்கு உங்களால் யார் தயார் என்று கேட்டார்.
ம்
குரு கேட்கிறேன், இதிலிருந்து இந்த படு பாதாளத்துக்கு யார் குதிக்க தயார்? ஒரு மூட்டை முடிச்சோடு வந்து கொண்டு தான் துளசி சைந்தன்யன். அவனை பார்த்த, நீ மேலிருந்து அருவியில் குதி என்றார்.
ம்
அப்படியே செய்கிறேன் சுவாமி என்று ஓடி போய் பொத்தரு குதித்தான். அவன் வர்ற கதை இல்லை, இவங்கள் முழிச்சோன்னிக்கிறானுகள். அடுத்த கணமே குருநாதர் தன்னுடைய யோக சக்தியால் பறந்து போய் ம் அவன் கீழே விழுந்து விடாமல் தாங்கி பிடித்து கொண்டு வந்து விட்டேன்.
ம்
அப்படி எப்படி சொன்னேன் வந்துட்டேன்.
ம் அதான்.
அது எவ்வளோ இது மற்ற சுடர்களுக்கு ஒரு மாதிரியாக ஆகிவிட்டான்.
ம்
மாதிரி என்ன மூக்கூட ஓட்டவே இல்லை. என்ன சே அப்போ யோசிப்பாங்க, இப்படி ஏந்திரனா நாங்களும் போயிருப்போம் தானே.
ஆ மற்ற ஆக்களை சொன்னோன்னா வாய வந்து நிற்கணும்.
அவங்க போகல, ஒரு நிமிஷம் பார்த்தோன்னு இருப்பாங்களே, நீ பொறியோ நான் பொறியோ சாருத வேலை. குரு சொன்னா ஓமே பார் குரு பக்தி அதை காட்டுறது தான்.
ம் அதானே. ம்.
அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்தார்கள். இவனை மாட்டி விடுவதற்கு என்ன செய்யலாம் என்று பேர் யோசிக்கிறான். மிச்சம் பேருந்து யோசிக்கிறாங்க.
ம். ஆ.
ஒரு நாள் வெற்றிலை இடிக்கிற சின்ன உரலையும் உலக்கையும் எடுத்து ஒளித்து வைத்து விட்டார்கள்.
ம்.
அவருக்கு குருவுக்கு வெற்றிலை அடித்து கொடுக்குறானே, அவர் அவர் சைந்தரியன் இவன் செய்வான் போட்டு இவனுக்கு உரலை எல்லாத்தையும் ஒழிச்சு விட்டுட்டாங்க.
ஆ, ஆ. ம்.
சதமகர் சன்னியாசி இல்லை, அவர் வெற்றிலை போடுவார்.
ம். ம்.
பல்லு சரியில்லை, அதனாலே இடித்துத்தான் வெற்றிலை போட வேண்டும். திடீரென்று வெற்றிலை பாக்கு கேட்டார்.
ம்.
உடனே தேடினார், கிடைக்கவில்லை.
ம்.
என்ன செய்வது? குரு கேட்டு விட்டாரே, ஒரு சேவைதானே முக்கியம், குரு சேவைதானே முக்கியம்.
ம்.
இவர் என்ன செய்தார் என்றால் வெற்றிலை பாக்க எல்லாம் தன்னுடைய வாயில் போட்டு மென்று அதை எடுத்து அவரிடம் கொடுத்து விட்டான். <laughs> அவருக்கு தேவை குரு கேட்டோன்னா கொடுக்கணும், ஒன்றும் செய்யல, வாட்டி வா சப்பி போட்டு கொடுத்து விட்டான்.
ம்.
குரு எதையோ படித்து விட்டு வாயிலே போட்டு கொண்டேன். அவரும் வடிவா அடிச்சு விட்டேன், அடிச்சு வாய்க்க போட்டுட்டேன்.
ம். ம்.
துளசி இன்றைக்கு தாவுல நன்றாக இது இடிக்கப்பட்டிருக்கிறது, ருசியாக இருக்குது.
<laughs> ம்.
அதை இடித்த பாத்திரத்தை பாத்திரத்தை கண்ணாலே பார்க்க வேண்டும் என்றேன். துளைஞ்சது. அதை மட்டும் அனுப்பி வை, நீ வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்.
ம். ம்.
இதை கேட்டதும் துளசி தவித்து போய்விட்டார். நான் போகாமல் எப்படி வாயை மட்டும் அனுப்ப அனுப்பி வைக்க முடியும்?
ம்.
இவன் தவிப்பதை பார்த்ததும் மற்ற சீடர்களுக்கெல்லாம் மனதுக்குள்ளே மிகவும் சந்தோஷம். மாட்ட போறான் மச்சான், இன்றை இன்றையோட சரி இவற்றை சரித்திரம்.
ம்.
துளசி கொஞ்சமும் யோசிக்கவில்லை.
ம்.
வாளை எடுத்தான், தன் தலையை அறுத்தான், இன்னொரு சீடனிடம் கொடுத்து விட்டான்.
ம். ஆ. ம்.
எடுத்துக்கொண்டு போய் குரு முன்னால் வைத்தார்கள்.
ம்.
அந்த தலையிலே வாய் திறந்திருந்தது.
ம்.
வெற்றியை போட்டு மென்றது சிவப்பாக இருந்தது. எப்படி விஷயம்?
<laughs>
அவனுடைய குரு பக்தியை இப்போது எல்லோரும் ஒத்துக்கொண்டார்கள். ஓமையா, நாங்கள் ஒத்துக்கொள்றோம், அவனுக்கு பக்தி இருக்குத்தான், அவன் உங்களுக்காக என்னத்தையும் செய்வான். அதற்கு பிறகு அந்த குரு சதமகர் தன்னுடைய அற்புத திறமையினாலே அந்த தலையை மறுபடியும் ஒட்ட வைத்தார்.
ம்.
துளசிக்கு உயிர் வந்து விட்டது. அந்த கதையை சொல்லி துளசி சைந்தனியனுடைய குருபக்தி எப்படி என்று கேட்டேன் என்னிடம் இந்த பையனிடம்.
ம். ம். கேட்கிறார். <chuckles>
இவர் அந்த அவனுக்கு தான் சொன்னார், மிகவும் அபாரம் சார் என்றான்.
ம்.
மிகவும் அடக்கமாக நான் உடனே சும்மா விளையாட்டுக்காக அவனிடம் கேட்டேன், ஏப்பா உன்னுடைய குருபக்தியை என்னிடம் காட்டுவதற்கு உனது கழுத்தை நீயே அறுக்க வேண்டும் என்று நான் சொன்னால் நீ செய்வியா என்று கேட்டேன்.
ம். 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 ம்.
அவன் மே நைஸாக யோசிச்சிருப்பான் தானே.
ம்.
என்னுடைய கழுத்தை நானே அறுக்க வேண்டிய அவசியம் இல்லை சார் என்றான் அவன்.
ம். ம்.
ஏன்றா என்றேன்.
ம்.
அதே காரியத்தை தான் இனிமேல் நீங்கள் தினமும் செய்ய போறீர்களே சார், கழுத்தறுவட போறீர்களே என்னால என்று சொன்னான். அப்படி அப்படித்தான் இப்பத்த பொடியர் இல்லையே.
ம்ஹ்ம்.
காலமே சொன்னார் ஒரு பொடியர், தன் மகனுக்கு டெ ரெண்டரை வயசாம், சரியோ, ரெண்டரை வயசாம் தான் தாய் தாயை பேசினதான், தன் மனைவி தானே அவன் தாய்.
ம். ஆ. ம்.
அப்போ பேசினதான், பேசி போட்டு நீ அப்போ பேசி ஏதோ பேசி போட்டு விட்டாச்சான். பேசி போட்டு அம்மம்மாட்ட போ அப்பம்மாட்ட போமோன்னு கேட்க தாயிட்ட போய் கேட்டானாம், இங்கே அப்பா என் அம்மாவை பேசுகிறேன், ஆ பே அப்போ அப்பாவோட அப்பா உங்களை உங்களை பேசிக்க அப்பாண்டி அம்மாவோட நான் என்னட்டு பேச, என் அம்மாவை தான் பேசுவேன் அப்பா.
ம். ம். ம்.
அப்போ அப்பாண்டி அம்மாவோட நான் என்னட்டு கதைக்கணும்? ரெண்டரை வயது புரியுது என்னண்டு யோசிக்கிறான்.
எப்படி கேள்வி சரியான கேள்வி தானே.
அவர் வந்து வியப்பா என்ன சொன்னார், அண்ணன் இப்படி சொல்கிறான் அண்ணன், எனக்கு மண்டை கால போதும்.
ம்.
நான் சொன்னேன், அதுதான் இப்போ புள்ளைய கவனமாக இருங்க சும்மா.
ஏஐ டெக்னாலஜி
ஓ ஓஹோ ஏ அதுதான் ஏ இதுதான் டெக்னாலஜி வளர்ந்துட்டுது. அவங்களோட மூளை அப்படி தான் போய் கொண்டு இருக்கு. இப்போ ரெண்டரை வயது முந்தி நாங்கள் ரெண்டரை வயது, நாங்கள் பத்து வயது பதினஞ்சு வயதுலேயே ஒன்றும் தெரியாது, ஆ ஓட்டு கதையும் இல்லை, பா பாப்பா மாதிரி இருந்த நாங்கள் இப்போ அப்படியெல்லாம் கேட்குறாங்க.
ஒன்றும் தெரியாது, கதைக்கவே மாட்டோம். ம். எனக்கே இப்போ தான் கதை வருது.
ம் அப்போ இல்லை அப்போ என்ன செய்யாது?
அப்போ வேறங்களேன்.
அப்போ நாங்கள் இந்த ஆசிரியரங்கத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம். என்ன
ம். ஆசிரியர் எங்கேயும் இல்லை. இது இன்னொரு தகவல்.
இன்றொரு தகவல் தென்கச்சி சுவாமிநாதன் இன்றொரு தங்க தகவல் சிரிக்கவும் சிந்திக்கவும் இதிலிருந்து விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி, வணக்கங்கள்.
வணக்கங்கள்.